ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் வந்து கருப்பு கவுனி ரைஸில் வந்து பொங்கல் செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து எவ்ரி சண்டே மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் இதுவாக தான் இருக்கும். எப்போயாவது நான் மறந்துடுவேன். மற்றபடி மோஸ்ட்லி சண்டே மார்னிங் வந்து இதுதான் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட். நான் வந்து சாட்டர்டே நைட்டே ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்து தண்ணியில் வந்து ஊற வச்சுப்பேன். க மறுநாள் மார்னிங் வந்து த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு வந்து நான் அஞ்சு டம்ளர் அஞ்சரை டம்ளர் வரைக்கும் நான் தண்ணி ஊற்றி வேக வைப்பேன். ஒரு ஏழு விசில் வர வரைக்கும் வேக வைப்பேன். இந்த இந்த வேகிற கேப்பில் நான் வந்து ஒரு கப் வெல்லம் துருவிப்பேன். தேங்காவையும் துருவி வச்சுப்பேன். நம்ம வெல்லம் வந்து பாகு காய்ச்சியும் ஊற்றலாம். இந்த மாதிரி வெல்லத்தை வந்து அப்படியே போட்டு அது கரையிற வரைக்கும் நம்ம வந்து ஹீட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காவும் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையே நம்ம இந்த கருப்பு கவுனியே வந்து கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.